வணக்கம், அனைவருக்கும் இனிய கிருஷ்ணர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா உப்பு சீடை. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த உப்பு சீடை வந்து எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அடிகனமாக இருக்கிற ஒரு ஃபேன் வச்சுட்டு கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், நல்லா வாசனையாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய், நான் கொப்பரை தேங்காய் போட்டிருக்கேன், நீங்கள் சாதா தேங்காய் வேணால் கூட போடலாம். அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பொ பொடியாக அரைச்சிக்கோங்க. அதில் எதுவும் ரவை ரவை மாதிரி திப்பி எதுவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தேங்காய் மட்டும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை மட்டும் இல்லைங்க, இதில் முறுக்கு, நிப்பேட்டு, அதுக்கப்புறம் இடியாப்பம் கூட இதில் புளியலாம். கோலம் போட்டால் வறுத்த மாவு தான் இது, நான் வறுத்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வச்சு ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நஞ்சம் திப்பி எதுனா இருந்தால் கூட எடுத்துடணும். அப்போ தான் வெடிக்காமல் வரும் நம்மளுக்கு சீடை. கூடவே ஒரு கப் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு போடுறேன் நான். வெள்ளை எள்ளு இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, உப்பு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அப்படி இல்லைனா நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பட்டர் நல்லா உருக்கி சேர்த்துக்கோங்க. அப்படியே போட்டோன்னா அங்கங்கே நிற்கும், கலந்து வராது. நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. தண்ணி தேவைப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் நம்ம பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் இலக்கமாக முறுக்கு மாவு மாதிரியெல்லாம் பிசையக்கூடாது. அப்போ வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வராது. அதனால தான் நல்ல எவ்வளோ கெட்டியாக பிசைய முடியுமோ பிசையணும். மாவு வந்து கிராக் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா சமமாக மொள மொளன்னு இருக்கணும். தண்ணி வந்து நான் பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன், சுடு தண்ணி இல்லை. அதையும் வந்து நல்லா தண்ணி தெளித்து தெளித்து தேவைப்படும் போது தெளிச்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தெளித்து நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு உருட்டும் போது நல்லா வரும். இப்படி எடுத்து உருட்டினா உருட்டி நிற்கணும், அதே சமயம் நல்லா கெட்டியாகவும் இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க, நல்லா காயட்டும். இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி உருட்டுறேன்னு. சின்ன சின்னதாக எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக உருட்டிக்கோங்க. சின்ன கோலி குண்டு மாதிரி உருட்டி உருட்டி போட்டுட்டு ஒரு பல்லு குத்துற குச்சி இருக்குது இல்லையா, புதுசாக எடுத்து அதை இது மாதிரி குத்திக்கோங்க. அப்போ தான் வந்து வெடிக்காது. நம்ம எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்கும் இல்லையா, அது மாதிரி வெடிக்காது. எண்ணெய் பாருங்கள், நான் போடும்போது நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளே வெந்து மேலே கோல்டன் ப்ரௌனாக ஆகிட்டு நம்மளுக்கு சாப்பிடும் போது அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பெரிய தீயில வச்சிட்டோம்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், கோல்டன் ப்ரௌன் வந்துடும். ஆனால் உள்ளே மாவு அப்படியே இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா தான் கலந்து விடணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு எல்லாம் உடஞ்சிரும், ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒட்டிக்கும். அப்பப்போ கலந்து விடணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் வந்திருக்கு, இன்னும் இருக்கணும். நான் எனக்கு வந்து இருபது நிமிஷம் ஆச்சுங்க. நான் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டாவது பேட்சுக்கு உருட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். போடும்போது டங்குன்னு சத்தம் வரணும். நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சத்தம் வரணும். அப்போ தான் கரெக்டாக நம்மளுக்கு குக் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம், பொரிஞ்சு வந்திருக்குன்னு. நான் செகண்ட் பேட்சும் போட்டு இதே மாதிரி ஸ்லோவில் வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா நிறைய காஞ்சி இருந்ததுனால அப்படி பபுள்ஸ் வருது. இப்போ பாருங்கள், ஸ்லோ பண்ணிட்டா கம்மியாக வருது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கிருஷ்ணர் ஜெயந்திக்கு கண்ணனுக்கு ஏதாவது பிரசாதம் வச்சு படைக்கணும். கண்ணனுக்கு நம்ம ஒன்று கொடுத்தா பத்தா திருப்பி கொடுப்பாரு. அதனால் நம்மளால் முடிஞ்ச பிரசாதம்லாம் வச்சு நாங்களும் சாமி கும்பிட்டோம். நீங்களும் கும்பிடுங்க. மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.